Hi guys, welcome to Cine News. சினிமாவுக்கு மீண்டும் கம்பேக் கொடுக்கிறாரா ஷாலினி? அஜித் படத்தில் வெறித்தனமான surprise. Good bad ugly teaser release தேதி அறிவிப்பு. வீடியோவுடன் வந்த முக்கிய அறிவிப்பு. அஜித் குமார், திரிஷா, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் உள்ளிட்ட பலரது நடிப்பில் உருவாகியுள்ள படம் good bad ugly. Mythri movies நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். ஜி வி பிரகாஷ் குமார் இசையமைத்துள்ள இந்த படம் வரும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கு. இந்நிலையில தான் படத்தின் டீசர் வரும் இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் செய்யப்பட உள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்காங்க. இதுல அஜித் ரசிகர்களை மகிழ்ச்சியிலே ஆழ்த்தியிருக்கு. அஜித்குமார் நடிப்பில் கடைசியாக வெளியான விடாமுயற்சி படம் வசூல் ரீதியாக சரியாக போகவில்லை. அதற்கு காரணம் படத்தை ரசிகர்கள் புரிந்து கொண்ட விதமும் இயக்குனர் கூறியதை மனதில் கொள்ளாததுமே முக்கிய காரணமா. அதாவது படத்தில் மாஸ் காட்சிகள் என ஒரு காட்சி கூட இருக்காது. ஆனால் படம் செம கிளாஸாக இருக்கும் என உறுதியளித்தார். அவர் கூறியது போல படம் செம கிளாஸாகத்தான் இருந்தது. ஆனால் மகள் கூறியதை புரிந்து கொள்ளாத அல்லது தெரியாத ரசிகர்கள் விடாமுயற்சி படத்தை பார்த்து பெரும் ஏமாற்றம் அடைந்தனர் என்றே சொல்லலாம். விடாமுயற்சி படத்தை பார்த்து பெரும் ஏமாற்றம் அடைந்தனர் என்றே சொல்லலாம். இப்படியான நிலையில் படம் ரசிகர்களை கவராததால் வசூலிலும் அடிபட்டது. இதனால் வசூல் ரீதியாக தோல்வி படமாகவும் மாறியது. ஆனால் உலக சினிமா ரசிகர்கள் மத்தியில படம் பாராட்டுகளை இப்போது வரை குவிந்து வருகிறது. அஜித் நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படம் தான் குட் பேட் அக்லி. பெரும் எதிர்பார்ப்பினை படம் அறிவிப்பிலிருந்து ஏற்படுத்தியுள்ள இந்த படம் இந்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆவதாக இருந்து விடாமுயற்சி படத்தால் ஏப்ரலுக்கு தள்ளி போனது. இந்நிலையில தான் படத்தின் ப்ரொமோஷன்கள் படக்குழு இப்போது இருந்தே ஆரம்பித்து விட்டாங்க. ஏற்கனவே த்ரிஷாவின் லுக் வெளியிடப்பட்டது. இது ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் பெற்றது. இந்நிலையில தான் படத்தின் டீசர் இருபத்தி எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகும் என படக்குழுவே அதிகாரப்பூர்வமாக சிறப்பு வீடியோ ஒன்றை வெளியிட்டு தெரிவித்திருக்காங்க. ஏற்கனவே படம் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. காரணம் ஏப்ரல் பத்தாம் தேதி, அதனை அடுத்து சித்திரை முதல் தேதி அடுத்த இரண்டு வாரத்தில் அஜித்தின் பிறந்த நாள் என்பதால் ரசிகர்களுக்கு விருந்தாக இருக்கும் என படக்குழு திட்டமிட்டு படத்தை இந்த தேதியில் ரிலீஸ் செய்கிறது. இந்த குட் பேட் அக்லி மீது ரசிகர்கள் பெரிய எதிர்பார்ப்பையே வைத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தை திரையில் மூன்று விதமாக எப்படி காட்டப் போகிறார் என எல்லோருமே பார்க்க காத்திருக்கின்றனர். இந்நிலையில் தான் குட் பேட் அக்லி டீசர் வெளியாகும் தேதியும் அறிவிக்கப்பட்டு இருபத்தெட்டாம் தேதி என தேதியிடப்பட்டிருக்கு. அதே வீடியோவுடன் படக்குழு அறிவித்து இருக்கிறது.
இந்த நிலையில அஜித் படத்துல வெறித்தனமான சர்ப்ரைஸும் காத்து கொண்டிருக்காம். அப்படியான ஒரு சில தகவல்களும் சமூக வலைதளங்கள்ல தற்போது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நடிகர் அஜித்தின் மாறுபட்ட நடிப்பில் மகிழ்திருமேனி இயக்கத்தில் உருவான இந்த திரைப்படம் விடாமுயற்சி. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் ஜோடியாக மீண்டும் த்ரிஷா நடிப்பில் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாக இருக்கு. இந்நிலையில அஜித்தின் மனைவி ஷாலினி சினிமாவில் மீண்டும் கம்பேக் கொடுக்க உள்ளதாக தகவல் இணையத்தில் பரவ தொடங்கி இருக்கு. முன்னணி நடிகையாக வலம் வந்த ஷாலினி திருமணத்துக்கு பின் சினிமாவிலிருந்து விலகி கொண்டார். தற்போதுதான் அஜித் குமாரின் குட் பேட் அக்லி திரைப்படத்தில் கேமியோ ரோலில் ஷாலினி நடித்திருக்க வாய்ப்புள்ளதாகவும் ஒரு சில தகவல்கள் பரவிட்டிருக்கு. ஆனாலும் இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஒருவேளை ஷாலினி இப்படத்தில் நடித்திருந்தால் அஜித்துக்கு ஜோடியாக அவர் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின் நடிக்கும் படமாகவே இது அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் இந்த தகவல் உண்மையாக இருந்தால் அஜித் ரசிகர்களுக்கு இது பெரிய ஒரு சர்ப்ரைஸாகவே இருக்கும். இது மட்டும் உண்மையா நடந்தா தியேட்டர்ல இதை பார்ப்பதற்கே வேற லெவல்ல இருக்குன்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க குட் பேட் அக்லியோட டீசருக்காக. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்றத. இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொளிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.